வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி 25 நாள் 25 வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் இன்றைக்கி பீட்ரூட் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே வரதுக்குள்ளே மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பீட்ரூட்டு சீவி எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலாவுக்கு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகா போதும். நான் ஒரு டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். மல்லித்தழை, அப்புறமா பூண்டு, சின்ன பல்லாக இருந்ததுன்னா 2 பல் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பட்டை, சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, சின்ன சின்ன பீஸு. அப்புறமேல் வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து குக்கரில் நல்லா வதக்கி பண்ணலாம். ஆனால் நான் வந்து மசாலா கொஞ்சம்லாம் வச்சுருக்கேன். அதனால் வந்து அது வந்து அடிப்படுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் மிக்சிலே போட்டு அடிச்சிட்டேன். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பீட்ரூட் வந்து நான் பாதி தான் எடுத்திருக்கேன். நான் பண்ணுற அளவு எல்லாமே ஒருத்தருக்கு. ஏன்னா மகா மட்டும் தான் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கா, அதனால் அவளுக்கு மட்டும்தான். இப்போ பாருங்கள், குக்கர் நல்லா சூடானதோடனே நெய்யை விட்டுடலாம். பீட்ரூட் சாப்பிடாத பிள்ளைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி பண்ணி கொடு. பீட்ரூட் வந்து ஹீமோகுளோபினுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். தெரிஞ்சு மறந்தவங்களாம் இப்படி ஒரு ரெசிபி இருக்குங்கிறத ஞாபகம் வச்சு செய்து கொடுங்க. நெய் நல்லா காஞ்ச உடனே அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். சீக்கிரம் வதங்கிரும். அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஃபஸ்ட்டு பச்சை பச்சேர்னு இருக்கும். அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வர்றது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறமேல் கொஞ்சம் கொஞ்சம் வத்தல் தூள், நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாம் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் வத்தல் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். மஞ்சத்தூள் தேவையில்லை, இருந்தாலும் நான் வந்து அது ரொம்ப ரெட் கலராக இருக்கும்போது என் மக பீட்ரூட்னு கண்டுபிடிச்சிருவா, சாப்பிடுவா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு. ஆனால் பீட்ரூட்னு தெரிஞ்ச உடனே கொஞ்சம் இது பண்ணுவோம். அப்போ நம்ம மஞ்சத்தூளும் சேர்க்கும்போது அந்த ரெண்டும் மிக்ஸ் ஆகி அந்த கலர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்காக தான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அவசியம் இல்லை, மஞ்சத்தூள் சேர்த்தாலும் தப்பு இல்லை. போட்டு நல்லா வதக்கிங்களா, நல்லா வதக்கிக்கணும். கூடவே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து வதக்கும்போது நல்லா வதங்கி வந்துடும். ஒரு 30 செகண்டு தான் வதக்குனா போதும், நல்லா வதங்கி வந்துடும். நல்லா வதக்கி இதை மாதிரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் தான் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட்டேன். 2.5 கிளாஸ் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். 2.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். நான் எதுக்கு மிக்சி ஜாரில் விடுறேன்னா அதில் அரைச்சி வச்ச மசாலா எல்லாம் அப்படியே இருக்குது. அதனால் இதை நம்ம இதில் விட்டு அப்படி விடும்போது இந்த மசாலா எல்லாம் தண்ணியோட சாப்பாடோட சேர்ந்துடும். அதனால தான் கரெக்டாக 2.5 டம்ளர் எடுத்துக்கோங்க, போதும். ரொம்ப கரெக்டாக இருக்கும் பாருங்கள் சாப்பாடு ரெடியாகி வரும்போது.
விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்கணும். அப்படியே உடனே தூக்கி அரிசியை போட்டக்கூடாது. நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா அரிசி சேர்த்துக்கணும். அரிசியை போட்ட உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே இது பண்ணிடாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணிங்கன்னா நல்லா கொதி வந்துடும். கொதிச்ச அப்புறம் தான் குக்கரை க்ளோஸ் பண்ணணும். இதையும் மறந்துடாதீங்க. உடனே க்ளோஸ் பண்ணி வச்சிடாதீங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிரியாணி பண்ணும்போது ஒரு விசில் விட்டுறது, 2 விசில் விட்டுறது, அதெல்லாம் தேவையே கிடையாது. நீங்கள் அந்த மூடி போட்டு மூடிட்டு உடனே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு 8 நிமிஷமே போதும். 8 நிமிஷத்துக்கு அப்புறமே நான் அதுக்குள்ளேயே வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணியாச்சு. சிறுபயிர் தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். சிறுபயிறு, தேங்காய் எல்லாம் போட்டு இதுவும் ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன், காலையில் சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லது. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சிறுபயிர் தான் ரெடி பண்ணியிருக்கேன். சைட் பை சைடாக அதையும் ரெடி பண்ணியாச்சு. அந்த 8 நிமிஷத்துக்குள்ளே இதையும் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. நாட்டு சர்க்கரையும் ரொம்பவுமே நல்லது. காலையில் சாப்பாட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இது மாதிரி சாப்பிடுவீங்க. சாப்பிடாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் 8 நிமிஷம் தான் ஆயிருக்கு. நான் விசில் போட்டுட்டு வெயிட்டு போட்டுட்டு உடனே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். வெயிட்டு போட்டதுக்கப்புறம் வந்து நான் அடுப்பை ஆனில் வைக்கவே மாட்டேன். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், நீங்களே பாருங்கள். இப்போ அந்த ஆவி வர்றதுனால சரியாக தெரியலை. ஒரு 2 செகண்டுக்கு அப்புறமேல எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ரொம்ப சூப்பராக அந்த கலரு எல்லோ கலரும் ரெட் கலரும் மிக்ஸ் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது நம்ம இனி இன்றைக்கி தான் சூப்பராக லஞ்ச் பாக்ஸு ரெசிபி. பாருங்கள், கலரே ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வேறு எதுவுமே நல்லா இருக்காது. இந்த தயிர் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் தயிர் கூட நீங்கள் வச்சு விட்டாலே போதும். தயிரும் கொஞ்சமாக சால்ட்டும், நான் வந்து தயிரும் சேர்த்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் தான். மேக்ஸிமம் தயிர் பச்சடி கூட நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது. இப்படி சாப்பிட்டா தான் நல்லது. பச்சையாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. இது மத்தியானம் சாப்பிடும்போது நல்லா ஊறி ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிரோடையும் சால்ட்டோடையும் ஊறி சின்ன வெங்காயம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பீட்ரூட் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் இன்றைக்கி ரெண்டாவது 25 நாளில் இன்றைக்கி ரெண்டாவது நாள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டு தாங்க. கண்டிப்பாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.